ஆளுநர் கையெழுத்தில்லாமலேயே அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டு மக்களே பெருமையோடு பார்க்கிறார்கள். நான் காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் சில செய்திகளை பார்த்தேன். காவல் அதிகாரிகளாகவும் காவலர்களாகவும் கிட்டத்தட்ட 1,33,591 பேர் பணியாற்றுகிறார்கள் என்று இந்த குறிப்பேடில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெண் காவலர்கள் கிட்டத்தட்ட 25,968 பேர் பணியாற்றுகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வளர்ந்து வருகிற மக்கள் தொகை, இன்றைக்கு குற்றவாளிகள் கையில் இருக்கிற நவீனத்துவம், இதை எல்லாம் உற்று நோக்குகிற போது காவல்துறையினுடைய எண்ணிக்கை கூடுதல் படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று தாங்களின் கவனத்திற்கு பணிவாக கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். காவலர்களில் இருக்கிற பெண் காவலர்கள் கண்ணியமாக நடத்தப்படுவதை காவல் நிர்வாகம் உறுதி செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்கு, நிவர்த்தி செய்வதற்கு ஒரு தற்சார்பு ஆணையம், தற்சார்பு அமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினமணி நாளிதழ் செய்தி ஒன்று வெளியிட்டு இருக்கிறது. ஜாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சட்டங்களை கொண்டு வரப்பட வேண்டும். கீழே இருக்கிற காவலர்களிலிருந்து மேல இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் வரை மனநல திரு ஆரோக்கியமாக இருப்பதற்கு, உற்சாகமாக பணியாற்றுவதற்காக ஒரு காவல் ஆணையம் அமைக்கப்பட்டது. 2021 மதிப்புமிகு ஓய்வு பெற்ற நீதியரசர் செல்வம் அவர்கள் தலைமையில் அந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் 2023 ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதாக கொள்கை விளக்க குறிப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். 2025 அது இறுதியான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த அறிக்கையை உடனடியாக, பரிந்துரைகளை உடனடியாக நடைமுறை கொண்டு வரப்படுமா என்பதனை தாங்களின் வாயிலாக மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே நாங்கள் நம்முடைய அரசை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு திருத்துறைப்பூண்டி காவல் நிலையம் இருக்கிறது. அதனுடைய எல்லைகளும் கூடுதலாக இருக்கிறது, மக்கள் தொகையும் அதற்கு கூடுதலாக இருக்கிறது. நகர் என்றும் ஊர்புறம் என்றும் அது ஒரே காவல் நிலையமாக இருக்கிறது. எனவே எல்லைகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் அது நகர காவல் நிலையமாகவும் தாலுகா காவல் நிலையமாகவும் அது மாற்றப்பட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்றைக்கு பெண் காவலர்கள் உதவி ஆய்வாளர்களாக கிட்டத்தட்ட 75 பேர் இன்றைக்கு பதவி உயர்வுக்காக, ஆய்வாளர் உயர்வுக்காக காத்திருக்கிறார்கள் நீண்ட காலமாக. அவர்களுக்கான பதவி உயர்வுக்காக மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே உயர்வுகளை வழங்குமா என்பதனையும் தாங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல முத்துப்பேட்டையில் இருக்கிற காவல் நிலையத்தை இரண்டாக பிரித்து இடும்பாவனத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய காவல் நிலையம் உருவாக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முத்துப்பேட்டையில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு ஒரு புதிய காவல் நிலைய கட்டிடம் வேண்டும் என்பதனையும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கோட்டூரில் இருக்கிற தீயணைப்பு நிலையம் 25 ஆண்டு காலமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் வாடகை கட்டடத்தில் தான் அது இயங்குகிறது. எனவே அது அரசு சொந்த கட்டடத்தில் இயங்குவதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கோட்டூரில் ஒரு அரசு மேல்நிலை பள்ளி இருக்கிறது. அந்த மேல்நிலை பள்ளியில் சுமார் 960 மாணவிகள் படிக்கிறார்கள். ஆனால் அந்த இடம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று இருக்கிற காரணத்தினாலேயே அதற்கு இன்றைக்கும் பள்ளி கட்டிடங்கள் இல்லை. அனைத்து மாணவிகளும் இங்கே முதல் மதிப்பெண் பெறுகிறார்கள். அங்கே முழுவதுமான தேர்ச்சி பெறுகிறது. எல்லா ஆசிரியர்களும் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் கட்டடம் இல்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு நாங்கள் பணிவாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது இந்து சமய அறநிலைத்துறை அலுவலக இடம் என்பதற்காகவே அதில் கட்டடம் கட்ட முடியவில்லை. அது மழைக்காலங்களில் வெயில் காலங்களில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து கட்டிய பள்ளிக்கூடம். எனவே அதற்கு ஒரு புது அரசாணையாவது தாங்கள் ஏற்படுத்தி அந்த பள்ளி மாணவிகளுடைய வளர்ச்சிக்காக, அந்த மாணவிகளுடைய நலனிற்காக அரசு கட்டடங்களை வழங்கப்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். போக்குவரத்து காவல் நிலையம் இருக்கிறது. அந்த காவல் நிலையத்திற்கென்று ஒரு தனி கட்டடம் இல்லை. எனவே போக்குவரத்து காவல் நிலையத்திற்கென்று ஒரு தனி கட்டடத்தை வழங்கப்பட வேண்டும் என்று பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஊர்காவல் படை பணியில் இறந்தால் 1 லட்சம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் பெருமையோடு பார்க்கிறோம், ஆனால் கருணையோடு கேட்கிறோம், அதை 5 லட்சம் ரூபாயாக நீங்கள் மாற்றித் தரப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருடைய வாழ்வாதாரத்தையும் நீங்கள் பாதுகாத்து கருணையோடு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இப்படி காவல்துறை அதிகாரிகள் புதுக்கோட்டையில் இருக்கிற ஆயுதப்படை காவலர் ஒருவர் பணியாற்றுகிற போது அவர் மரணமடைந்து விட்டார். அவருக்கான நிவாரண உதவிகளையும் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்திருக்கிற பேரவைத் தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு மாரிமுத்து அவர்கள் உரையாற்றுகிற போது பெண் காவலருக்கான திட்டங்களை பற்றி கேட்டார்.
பெண் காவலர்களுக்கு இந்த ஆட்சியில் பல்வேறு சலுகைகள், பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கணவரும் காவல்துறையில் பணியாற்றினால் அந்த பகுதியிலேயே பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். மகப்பேறு விடுப்பு முடித்து பணிக்கு சேரும்போது 3 ஆண்டுகளுக்கு விரும்பிய ஊரில் பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். கருவுற்றிருக்கக்கூடிய காலத்தில் சீருடை அணிவதிலிருந்து விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது. பெண் காவலர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களுக்கு நடமாடும் கழிவறை வசதியும் அந்த நிலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையிலும்.